வாங்க பேசலாம். நேற்று நான் பட்டன் கடைக்கு போயிருந்தேன் பார்த்துக்கோங்க. அங்கே அந்த கடையில் வந்து ஒரு ஜென்ஸ் தான் இருந்தாங்க. 2 லேடிஸ் வந்து பட்டன் வாங்கிட்டு இருந்தாங்க. உடனே நானும் போய் நின்னேன், வாங்குறதுக்காக நின்னேன். அப்போ என்னாச்சுன்னா, இந்த இடத்துல ஏதோ கடிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு எனக்கு. உடனே அட்ஜஸ்ட் பண்ணி நின்றுக்கலான்னு பார்த்தேன். திரும்பவும் ரொம்ப கடிக்கிற மாதிரி இருந்துச்சு. உடனே ஐயோ என்னதோ கடிக்கி என்னதோ கடிக்கி அப்படின்னு நான் சொன்னேன். அந்த லேடிஸ் 2 பேரும் என்னம்மா திடீர்னு எங்களையுமே சேர்த்து பயங்கர என்னம்மா கடிக்கி அப்படின்னு கேட்டாங்க. உடனே நான் சொன்னேன், என்னதுன்னு தெரியல கடிக்கி கடிக்கி அப்படின்னு. அந்த கடைக்காரங்க சொன்னாங்க, பக்கத்து கடையில் லேடிஸ் இருக்காங்கம்மா, போய் உள்ளே போய் என்னென்னு பாருங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு பக்கத்து கடைக்கு போனேன். அக்கா என்னன்னு தெரியல, இந்த சைடு ஏதோ கடிக்கிற மாதிரி இருக்குது, உள்ளே போய் பார்க்கலாமா அப்படின்னு. இங்கெல்லாம் பார்க்க முடியாது அப்படின்ட்டாங்க. இன்னும் 2 லேடிஸ் இருந்தாங்க. அவங்களும் இங்கெல்லாம் பார்க்க முடியாதுமா அப்படின்ட்டாங்க. எனக்கு மனசுக்கு ரொம்ப சங்கடமாக போச்சு. இன்னொரு அக்கா கிட்டே போனேன். அவங்க தான் சொன்னாங்க, அவங்க அப்படி தான் இருப்பாங்க, நீங்கள் இங்கே வந்து பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அன்றைக்கி அங்கே போய் பார்த்தேன், எறும்பு இருந்தது. இப்போ இதில் எனக்கு என்ன ரொம்ப பெரிய வருத்தம்னா, லேடிஸாக இருந்துக்கிட்டே, ஒரு லேடிஸாக இருந்துக்கிட்டே அவங்க பார்க்கக்கூடாது, ஒரு பெண்ணுக்கு இப்படி ஒரு கஷ்டங்கும்போது பார்க்க விடமாட்டேன்னாங்க பார்த்தீங்களா. நானாக இருந்தால் என் கடைக்குள்ளே போய் பாருங்கன்றிருப்பேன். அப்படி பண்ணது எனக்கு வந்து மனசுக்கு ரொம்ப சங்கடமாயிடுச்சு. ஒரு பெண்ணே பெண்ணோட வலியை புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசுக்கு சங்கடமாக இருந்துச்சு. நான்லாம் யாரும் வந்தவங்க நின்றுக்கிட்டு இருந்தாலே உட்காருங்கக்கா அப்படிம்பேன். சேர் போட்டிருக்கேன், ஏக்கா உட்காருங்க, உட்காந்து சொல்லுங்கள் அப்படிம்பேன். ஏதாச்சும் ப்ளவுஸில் வந்து இந்த மாதிரி தைக்கணும் அந்த மாதிரி தைக்கணும்னு சொன்னாங்கன்னா நின்றுக்கிட்டே நான் சொல்ல மாட்டேன். உட்காருங்கக்கா, உட்காந்து சொல்லுங்கள், இந்த மாதிரி சொல்லுவேன். இந்த மாதிரிலாம் ஏதாவது ஒரு கஷ்டம்னு வந்திருந்தாங்கன்னா இதை விட அதிகமாகவே நான் ஹெல்ப் பண்ணியிருப்பேன். எப்படி அந்த பெண்களால் இங்கெல்லாம் பார்க்க முடியாது பார்க்க முடியாதுன்னு சொன்னாங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. ரொம்பவே மனசு சங்கடமாகிடுச்சு. இந்த இடத்துல வேறு ஏதாவது இருந்து கடித்து டெத் ஆகக்கூடிய அளவுக்கு எனக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் பார்த்துட்டு தான் நிற்பாங்களா? அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா யாராச்சும் இப்படி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? தயவு செய்து எதிரியாக இருந்தால் கூட பரவாயில்ல, அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா கண்டிப்பாக நம்ம ஹெல்ப் பண்ணணும். யாரோ ஒருத்தங்க, அவங்களும் யாரோ ஒருத்தங்க, நானும் யாரோ ஒருத்தி, மூணாம் மனுஷங்க தான். ஆனாலும் சரிம்மா, நான் அவங்களுக்கு அப்படியே கடைக்குள்ளே போகிறதுக்கு டவுட் இருந்தால் கூட வாங்கம்மா நான் நிற்கிறேன் பாருங்கம்மான்னு சொன்னால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை இங்கே பார்க்க முடியாது, இல்லை இங்கே பார்க்க முடியாதுன்னு சொன்னது மனசுக்கு அப்படியே ரொம்ப ரொம்ப வருத்தமாயிடுச்சு. Okay, bye.